அன்பு Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். காலங்காத்தால அண்ணாமலை அவர்கள் மங்களகரமாக ஆரம்பித்தார். திருமாவளவன் அவர்கள் பற்றி ஒரு ட்வீட்டு போட்டு, அதை தொடர்ந்து udhayanidhi அவர்களுடைய பேட்டியாகட்டும், நேற்று அண்ணாமலை பேசினதுக்கு இன்னைக்கு பதிலடி ஆகட்டும், முந்தா நேற்று udhayanidhi பேசினதுக்கு நேற்று அண்ணாமலை கொடுத்த பதிலடி ஆகட்டும், காலையில் போட்ட ட்வீட்டுக்கு சாயந்தரம் திருமாவளவன் அவர்கள் அடித்த ஒரு அந்தர்பல்ட்டி ஆகட்டும், இன்றைய நாள் அரசியலை பொறுத்த வரைக்கும் மிக மிக பரபரப்பாக போச்சுன்னே சொல்லலாம். 2026 தேர்தல் வரப்போகுது. இப்போ இருந்தே எல்லா அரசியல் கட்சிகளும் அதற்கேற்ற மாதிரி வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்றத பார்க்குறோம். முக்கியமான ஒரு வார்த்தை வந்து udhayanidhi அவர்கள், துணை முதல்வராக இருக்கக்கூடிய udhayanidhi அவர்கள் அந்த ஸ்டேட்டஸ்லேருந்து பேசினாரா அப்படின்றதையும் நாம் கொஞ்சம் கவனத்தில் கொள்ள வேண்டும். காரணம், ஒருமையில் அண்ணாமலை பேசிட்டாரு, நீ வா போ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாருன்னு உடனே அவங்க தரம்லாம் அவ்வளோதான் அப்படின்ட்டார் udhayanidhi. பட் அதற்கு அடுத்து அவர் சொன்ன வார்த்தைகள் அப்படின்றதெல்லாம் நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். modi அவர்கள் சவரெல்லாம் உடச்சிட்டு போனார், அதெல்லாம் கூட விட்டுருங்களேன், அது அரசியல் ரீதியான கருத்துன்னு வச்சுக்கலாம். பட் அண்ணாமலையை பார்த்து ஒரு வார்த்தை அவர் வந்து சொன்னார். அதற்கான கேள்விகள் சிலவற்றை வந்து நம்ம எழுப்பணும் அப்படின்னு நினைக்கிறோம். மத்திய அரசு கொடுக்கக்கூடிய, அவர் ஒன்றிய அரசு தான் சொல்லியிருப்பான்னு வச்சுக்கோங்க, மத்திய அரசு கொடுக்கக்கூடிய நிதியை ஒழுங்காக பெற்று தர்றதுக்கு துப்பில்லை அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. ஸோ இந்த துப்பில்லை அப்படின்றது அரசியல் நாகரிகமான வார்த்தையா நாகரிகம் இல்லாத வார்த்தையா அப்படின்ற விவாதத்திற்குள் நாம் போக விரும்பவில்லை. udhayanidhi அவர்கள் யூஸ் பண்ணிட்டதால நம்மளும் தொடர்ச்சியாக இந்த வீடியோவில் அந்த வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணலாம்னு இருக்கோம். ஏன்னா ஒன்றிய அரசு கொடுக்கக்கூடிய நிதியை வாங்கி கொடுக்க துப்பில்லை அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. இன்டைரக்டாக அண்ணாமலை அவர்களை மீன் பண்ணி தான் சொல்கிறாங்க. சவால் விடுறாரா இவர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எனக்கு என்ன டவுட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அண்ணாமலைக்கு எதற்கு துப்பு இருக்கணும்? நம்ம கொஞ்சம் ஓப்பனாக பேசலாமே. 2021 முன்னாடி udhayanidhi அவர்கள் என்ன ஸ்டேட்டஸில் இருந்தாரோ அண்ணாமலை அவர்களும் அந்த ஸ்டேட்டஸ் தான் இப்போ இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது ஒரு வார்டு கவுன்சிலர் கூட கிடையாது அண்ணாமலை அவர்கள். udhayanidhiயாவது ஒரு ஆளும் கட்சியாக வர வாய்ப்பு இருக்கக்கூடிய திமுகவின் நாளைய எதிர்காலமே அப்படின்னு போஸ்ட் அடிக்கிற அளவுக்கு, இல்லை மூன்றாம் கலைஞரே அப்படின்னு முன்னாடியே பட்டம் கொடுக்குற அளவுக்கு இந்த பொசிஷனுக்கு தான் அவர் வர போகிறாரு அப்படின்ற மைண்ட் செட் மக்களுக்கு ஏற்கனவே இருந்தது. அப்போயே வந்து நாங்கள் இந்த போலீஸ்கார் ஃபேஸெல்லாம் நாங்கள் நோட் பண்ணி வச்சுருக்கோம், அடுத்து நாங்கள் தான் ஆட்சிக்கு வருவோன்ற மாதிரி கருத்துக்கள் எல்லாம் அவர் தெரிவித்ததே சர்ச்சையாக இருந்தது. சரி, அதை விட்டுருவோம். அண்ணாமலை அவர்கள் ஃப்ராங்காகவே சொல்லுவோமே, ஒரு வார்டு கவுன்சிலர் கூட இல்லை, அவர் எதுக்கு போய் நிதி வாங்கி கொடுக்கணும் அப்படின்ற டவுட் வந்து நம்மளுக்கு ரொம்ப நாளாகவே இருக்குது. ஏன்னா பொன்முடி அவர்கள் ரீசெண்டாக ஒரு பேட்டி கூட கொடுத்துருந்தாரு. அதில் அவர் சொல்லியிருக்காரு, அண்ணாமலை என்னென்னவோ சொல்கிறாரு, அந்த ஒன்றிய அரசுக்கிட்டேருந்து கொஞ்சம் நிதியெல்லாம் அவர் வாங்கி கொடுத்துருந்தாருன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு. ஏன் அண்ணாமலை வாங்கி கொடுக்கணும்னு சொல்கிறேன்? அண்ணாமலை ஒரு எம்எல்ஏவா இல்லை எம்பியா, குறைந்தபட்சம் வார்டு கவுன்சிலரா, ஒரு மாநில தலைவர் ஒரு கட்சிக்கு, உங்களுடைய பாஷையில் சொல்ல வேண்டும் என்றால் 3% கட்சியோட மாநிலத்தின் தலைவர், ஒரு 3% கட்சிக்கு என்ன மரியாதை கொடுக்கணுமோ அதே கொடுத்துட்டு போக வேண்டியதானே. அண்ணாமலை தான் போய் modi கிட்ட பேசணும், அண்ணாமலை தான் அமித்ஷா கிட்ட பேசணும், அண்ணாமலை தான் nirmala sitharaman அவர்கள்கிட்டையும் பேசணும், அவங்க கிட்ட பேசி நிதி கொண்டு வரணும்னா 40 எம்பிக்களை திமுகவுக்கு எதற்காக நாம் கொடுக்க வேண்டும்? ஒவ்வொரு முறையும் நீங்கள் வந்து வாக்கு கேட்கும் பொழுதும் என்ன சொல்லி கேட்குறீங்க அப்படின்னா, தமிழகத்தின் உரிமைகளை மீட்டெடுப்பதற்காக திமுகவுக்கு வாக்களிங்கன்னு சொல்றீங்க. தமிழகத்தை வந்து வஞ்சிக்குது அப்படின்னா எப்படி நம்மளுடைய உரிமையை பேசி போராடி அவங்கள கிட்டத்தட்ட அவங்கள கழுத்தை பிடிக்கிற அளவுக்கு நம்ம பவர் இருக்குது அப்படின்ற அளவுக்கு மக்களை நம்ப வச்சுங்க. நாங்கள் எல்லாத்தையும் பண்ணி போராடி நீட் ஒழிப்பு பண்ணிடுவோம் அப்படின்னு நம்ப வச்சு எல்லா விதமான வாக்குறுதிகளையும் கொடுத்து விட்டு வாக்கு வாங்கியது திமுக. சரி, பாராளுமன்றத்துக்கு 2019 ஜெயிச்சு அமிச்சாச்சு. எல்லாம் பண்ணதுக்கு அப்புறமும் மாநிலத்தில் எங்களுக்கு அதிகாரம் இல்லை, எல்லாமே அதிமுக வந்து அதுக்கு முட்டுக்கட்டை போடுது அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு மக்கள் மீண்டும் பெருவாரியான ஆட்சி, தனி பெரும்பான்மை ஆட்சி. சொல்லப்போனால் 2006 கூட ஒரு சிறுபான்மையினர் மைனாரிட்டி ஆட்சியை தான் வந்து மக்கள் அவங்களுக்கு கொடுத்தாங்க. 100 சீட்டு கூட திமுகவுக்கு கொடுக்கவில்லை. அதிபயங்கர மெஜாரிட்டி கொடுத்து தனித்துவமாக நீங்களே ஆட்சி பண்ணுங்கன்ற அதிகாரத்தையும் மக்கள் கிட்ட கொடுத்துட்டாங்க. இதையும் மீறி ஒரு கவுன்சிலராக கூட இல்லாத அண்ணாமலைக்கு தான் மத்திய அரசு கிட்ட இருந்து பேசி நிதி வாங்குற துப்பு இருக்குதா அப்படின்ற கேள்வி நமக்கு கேட்க வேண்டியிருக்கிறது. காரணம், ஒவ்வொரு முறையும் இது தொடர்ந்து தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கிறதோ அண்ணாமலையுடைய தார்மீக கடமை போலவும் மத்திய அரசு கிட்ட இருந்து நிதி வாங்குறதுன்றது வெறும் அண்ணாமலைக்காகவே வைக்கப்பட்ட பணி போலவும், அதுக்குன்னு அண்ணாமலைக்கு ஏதோ தனியாக சம்பளம் கொடுத்து வச்சிருக்கிற மாதிரியும் இல்லை இவங்கெல்லாம் பேசின்னு இருக்காங்க. ஒன்றிய அரசு நிதி கொடுக்கல, அது வாங்குறதுக்கு இவருக்கு துப்பு இருக்கா அப்படின்னா பதிலுக்கு மக்கள் என்னென்ன மாதிரி கேள்விகள் கேட்க வாய்ப்பு இருக்கிறது அப்படின்றது நம்ம கொஞ்சம் லிஸ்ட் போட வேண்டியிருக்குது. இப்போ நம்ம கேட்குற மாதிரி இல்லை, பாஜகக்காரங்க அங்கங்கே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அதை தான் நம்ம தொகுதி சொல்கிறோம். நீட் ஒழிக்கிறதுக்கு உங்களுக்கு துப்பு இல்லையா? மானியம் அனைவருக்கும் வந்து இந்த கேஸ் மானியம் கொடுக்கப்படும் ஒரு வாக்குறுதி கொடுத்தீங்க, அதுக்கு துப்பு இல்லையா? பெட்ரோல் டீசல் விலையை நாங்களே குறைப்போம் அப்படின்னீங்களே, அதுக்கு துப்பு இல்லையா? அது தொடர்ந்து 1000 ரூபாய் அனைத்து மகளிருக்கும் கொடுப்பேன்னு சொன்னீங்களே, அதுக்கு துப்பு இல்லையா? பழைய ஓய்வூதிய திட்டத்தை வந்து அமல்படுத்துவோம் அப்படின்னு சொன்னீங்களே, அதுக்கு துப்பு இல்லையா? எல்லா விதமான வாக்குறுதிகளில் வந்து ஒரு முக்கியமான ஒரு சூப்பரான வாக்குறுதி, நாங்கள் வந்து இத்தனை 4.5 லட்சம் கோடியே எவ்வளவோ கடன் வந்து இருக்குது, அதை வந்து சிறப்பான நிதி மேலாண்மை மூலமாக பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, அதுக்கு துப்பு இல்லையா? ஏன்னா 8.5 லட்சம் கோடி வந்து போன நிதியாண்டு வரைக்கும் வாங்கியாச்சு. இந்த காலாண்டு கடைசி காலாண்டில் வந்து ஒரு 45,000 கோடி வந்து வாங்கலான்ட்டு இருக்கிறதாக தகவல்கள் வந்துருந்துச்சு. ஸோ இந்த நிதியாண்டு முடியும் போது அநேகமாக 9.5 லட்சம் கோடி ஆகிடும். ஒரு நிதி மேலாண்மை பண்ண துப்பு இல்லையா அப்படின்னெல்லாம் மக்கள் கேட்டுவிட்டால் udhayanidhi stalin அவர்கள் அதற்கு என்ன பதில் சொல்ல போறார் அப்படின்னு தெரியல. ஏன்னா சுற்றி வளைச்சி பார்த்தீங்கன்னா மத்திய அரசுக்கிட்ட வந்து ஏதோ அண்ணாமலை அவர்களை சம்பளம் கொடுத்து இதுக்குன்னு ஒரு வேலைக்கு வச்ச மாதிரியும் அவங்க தான் போய் ரெப்ரசன்டேஷன் வாங்கணும் அப்படின்ற மாதிரியும் பேசுவதுன்றது வன்மையாக கண்டிக்கத்தக்கதாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா மக்களிடம் ஓட்டு வாங்கியது திமுக. பாராளுமன்றம் முதல் சட்டமன்றம் தொட்டு அடிப்படையாக இருக்கக்கூடிய உள்ளாட்சி தேர்தல் முதல் stalin அவர்களுக்கு தான், திமுகவுக்கு தான் மக்கள் வந்து வாக்களித்திருக்கிறார்கள். stalin அவர்கள் பெருமையாக தொடர் வெற்றி பெறுபவர், எடப்பாடி பழனிசாமி வந்து 10 விதமான தோல்வி, 10 தோல்வி, 12 தோல்வின்னு கவுண்ட் பண்ணியிருக்காங்க. எல்லா வெற்றியும் stalin அவர்களுக்கு தான் வருகிறது. இதற்கு முக்கிய காரணம் அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகள். நாங்கள் தமிழகத்தில் ஆட்சிக்கு வந்தால், இல்லை பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டால் ஒட்டுமொத்த உரிமையும் நாங்கள் வாங்கி கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் nirmala sitharaman அவர்கள் பதில் சொல்லும்போது எல்லாரும் கிளம்பி போயிடுறாங்க. கிண்டல் பண்றாங்க சார், எல்லாரும் 40 சிங்கங்களும் சமோசா சாப்பிடும் போது அப்படின்ற மாதிரி கிண்டல் பண்றாங்க. பாராளுமன்றத்தில் பேசி வாங்கித்தர முடியாத நிதியை annamalai என்ற ஒரு தனிநபர் வாங்கி கொடுக்க முடியும் அப்படின்ட்டு, அதுவும் துப்பில்லை அப்படின்ற வார்த்தையை நீங்கள் யூஸ் பண்ணுறது கரெக்டா அப்படின்றத நம்ம மனசாட்சிக்கே விட்டுறேன். ஏன்னா annamalai அவர்களை பொறுத்த வரைக்கும் லாஜிக்கான ஒரு கேள்வி வைக்கிறாரு. இது ஒரு தவறான ஸ்கீம் அப்படின்னு சொல்றாரு. பிரச்சனை என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பிஎம் ஸ்ரீ பள்ளிகள் தமிழகத்துக்கு வேண்டுமா வேண்டாமா அப்படின்றது தமிழக அரசே ஒத்துக்குது. பிஎம் ஸ்ரீ எங்களுக்கு வேணும்ன்ட்டு அவங்களே லெட்டர் எழுதி கொடுக்குறாங்க. ஸோ பிஎம் ஸ்ரீ பள்ளியை இம்ப்ளிமெண்ட் பண்ணால் அதற்கான நிதி வரப்போகிறது. பிஎம் ஸ்ரீ பள்ளி வந்து ஏற்கனவே புதிய கொள்கை கல்விக் கொள்கைக்கு கீழே வருது. ஸோ புதிய கல்விக் கொள்கை அப்படின்ற ஒரு திட்டம் தமிழகத்தில் அமல்படுத்தப்பட வேண்டும் அப்படின்னு எங்கேயும் சட்டம் கிடையாது. அது அமல்படுத்துறதும் படுத்தாமல் போகிறதும் நம்மளுடைய இஷ்டம், நம்மளுடைய கஷ்டம் தான். எங்களுடைய சிலபஸ் ஏற்கனவே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னால் நாங்கள் ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் சிலபஸ்லேயே நாங்கள் கண்டினியூ பண்ணுறோம், எங்களுக்கு புதிய கல்விக் கொள்கை எங்களுக்கு தேவையே இல்லை அப்படின்ட்டு தைரியமாக தமிழக அரசு சொல்லலாம். ஆனால் அது சொல்லாமல் பிஎம்சி பள்ளிகள்லையும் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு உதாரணத்துக்கு நம்ம தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 40,000க்கு ப்ளஸ் 45,000 கோடி ப்ளஸில் வந்து நம்ம கல்விக்கு மட்டுமே பட்ஜெட் போடுறோம். இந்த பிஎம்சி பள்ளின்றது 60% central government, 40% state government. So Tamil Nadu government collar தூக்கி விட்டுனே சொல்லலாம், நாங்கள் ஆல்ரெடி சூப்பரான சிலபஸ் வச்சுன்னு இருக்கோம், நீங்கள் கொடுக்குற 60% எங்களுக்கு தேவையில்ல, ப்ளஸ் நீங்கள் 60%ம் கொடுத்துட்டு நாங்கள் 40%ம் காசு போட்டுட்டு நீங்கள் கொடுக்குற சிலபஸ் தான் நான் நடத்தணும் அப்படின்றது எங்களுக்கு தேவையே கிடையாது. நாங்களே சூப்பரான ஸ்டாண்டர்ட் ஆஃப் எஜுகேஷன் வச்சுருக்கோம், நாங்களே குவாலிட்டி எஜுகேஷன் கொடுப்போம், நாங்களே வந்து இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு தைரியமாக பண்ணலாம். அண்ட் குறிப்பாக புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டாக வேண்டும் அப்படின்னு சட்டம் எதுவும் கிடையாது. ஆனால் இந்த பிஎம்சி பள்ளிகள் குறிப்பாக தமிழகத்தில் வேண்டும் அப்படின்னா அதற்கு புதிய கல்விக் கொள்கை ஏற்றுக்கொண்டாயிருக்க வேண்டும். எனக்கு தேவையே இல்லைன்னு சொல்லிட்டு போனால் புதிய கல்விக் கொள்கையும் தேவையில்லை. இல்லாத ஒரு திட்டத்துக்கு நிதி எப்படி கொடுப்பது அப்படின்றதான் மத்திய அரசுடைய கேள்வியாக இருக்கிறது. சுற்றி வளைச்சி அது வந்து மேட்டரை இப்போ பேசாமல் இந்திய திணிச்சிட்டதாகவே அந்த டாபிக் வந்து சுத்தமாக டைவர்ட் பண்ணி விட்டு அது போதாதுன்ட்டு இப்போ annamalai வர்சஸ் udhayanidhi stalin அப்படின்ற மாதிரி ஒரு சவாலாக போகிறது. ஆனால் ஒரு விஷயம் நாம் கவனிக்க வேண்டும். இது நாள் வரை annamalai அவர்களை திமுகவின் தலைமை நேரடியாக தொட்டு பேசியதே கிடையாது. பொதுவாகவே பாஜக நேராக ஸ்ட்ரைட்டாக modi அமித்ஷா அப்படின்னு தான் அவங்க டார்கெட் பண்ணுவாங்க. முதல் முறையாக கடந்த சில நாட்களாக முதல்வர் stalin அவர்கள் தொட்டு udhayanidhi stalin வரை அமைச்சராகட்டும் மா சுப்பிரமணியம் அவர்களாகட்டும் எல்லாருமே annamalai என்ற ஒற்றை மனிதருக்கு பதில் கூறி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக மக்கள்கிட்ட என்ன மாதிரி ஒரு விஷயத்தை விதைக்கிறீங்க தெரியுமா?
இந்த மாதிரி துப்பு இருக்கிறது மத்திய அரசுகிட்ட பேசி நிதி வாங்கி கொடுக்கும் துப்பு இருக்கும் ஒரே மனிதர் தமிழ்நாட்டில் இன்னைக்கு அண்ணாமலை மட்டும்தான் அப்படின்ற ஒரு எண்ணத்தை தான் நீங்கள் மக்கள் மனதில் விதைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். அது மட்டும் கிடையாது, உங்களுக்கு அந்த துப்பில்லையோ அப்படின்ற கேள்வி மக்கள் கேட்டுவிட்டால் அதற்கான பதில் என்ன சொல்ல போறீங்கன்னு தெரியல. ஏன்னா மக்கள் முழு அதிகாரத்தையும் திமுகவிடம் கொடுத்திருக்கிறது. கொடுத்த பின்பும் தங்களுக்கு துப்பில்லாமல் அண்ணாமலைக்கு துப்பு இருக்கிறதா அப்படின்னு கேட்பது வந்து விசித்திரமாக இருக்குது அப்படின்னு தான் மக்கள் பேசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. துணை முதல்வர் udhayanidhi stalin இதை கணக்கில் கொள்ள வேண்டும். ஏன்னா ஏற்கனவே திமுக மீது பலவிதமான நெகட்டிவ் வேவ் அப்படின்றது போயின்னு இருக்கு. ஏற்கனவே மக்கள் இதுவும் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க போல, கள்ளச்சாராயத்தை ஒழிக்கிறதுக்கு துப்பு இருக்கா, சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கிறதுக்கு துப்பு இருக்கா, அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் யார் அந்த சார் அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்கு துப்பு இருக்கா, இந்த மாதிரியெல்லாம் ஒவ்வொருவராக அடுக்கடுக்கான கேள்விகள் கேட்க ஆரம்பித்து விட்டால் நிலைமை என்ன ஆகும் அப்படின்றது தெரியல. திமுக அரசியல் ரீதியாகவும் கொஞ்சம் அதிகார ரீதியாகவும் ப்ராப்பரான பதில்கள் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது அப்படின்றத நான் பார்க்குறேன். udhayanidhi vs annamalai இந்த மாதிரி ஒரு கருத்து மோதல், வார்த்தை மோதல் எப்படி போய் கொண்டிருக்கிறது, தமிழக அரசுக்கு இது நல்லதா இல்லையா அப்படின்றது உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.